Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி 73ஆம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி அவர்களும், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜபாண்டி அவர்களும், நாட்டுப்புற பாடகர் ஆந்தகுடி இளையராஜா அவர்களும், நகர்மன்ற உறுப்பினர்கள் அஞ்சலி தேவி அவர்களும், துரை கார்த்தி அவர்களும் மற்றும் ஆசிரியர் ஆசிரியை மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மேல்நிலைப்பள்ளியினுடைய 73ஆம் ஆண்டு ஆண்டு விழா நிகழ்ச்சி இனிதே துவங்கப்பெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சிறப்புமிகு மாலை வேளையில் வரவேற்பு நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அன்பிற்குரிய மா ஸ்ரீ ராஜபாண்டியன் சார் அவர்களே, இந்த ஆண்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், பள்ளிக்குழு அழகப்பா மாதிரி மேல்நிலையுடைய தலைவர் அன்பிற்குரிய பேராசிரியர் மதிப்புமிக்க க. ரவிசார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் அன்பிற்குரிய பேராசிரியர் செந்தில்ராஜன் சார் அவர்களே, ஆண்டறிக்கை வாசித்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் அன்பிற்குரிய சகோதரர் ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் அன்பிற்குரிய குணசேகரன் அண்ணன் குணசேகரன் அவர்களே, மாணவர்களையெல்லாம் சிரிப்பலையில் ஆழ்த்திவிட்டு மீண்டும் ஒரு சிரிப்பலைக்கு வருவாரா என்ற ஏக்கத்தோடு உங்களையெல்லாம் அமைதி காத்து இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி அமர்ந்திருக்கக்கூடிய திரைப்பட நடிகர் மற்றும் பின்னணி பாடகர் விஜய் டிவி புகழ் அன்பிற்குரிய சகோதரர் ஆந்தகுடி இளையராஜா அவர்களே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.